ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, திருமூல மகரிஷி எழுதிய சமாதி கிரியை அப்படின்ற தலைப்புல அவர் ஒரு ஞானியினுடைய ஜீவசமாதி அமைக்கும் வழி நெறிமுறைகளை சொல்லியிருக்கிறார். அதில் 1922வது பாடல், அதனுடைய விளக்கத்தை இப்பொழுது பார்க்க போகின்றோம். ஆதன மீதில் அரசு சிவலிங்கம் போதும் இரண்டினில் ஒன்றை தாபித்து மேதகு சந்நிதி மேவும் தரம்பூர்வங் காதலிற்சோட சங்கானுபசாரமே. இந்த பாடல் அதனுடைய விவரம். இப்படி நம்ம ஜீவசமாதி மேடை அமைச்சிட்ட பிறகு அந்த சமாதி மேடையின் மேல் அரச மரக்கன்று சிவலிங்கம் இந்த இரண்டில் ஒன்றை ஸ்தாபித்து அம்மேன்மை சமாதி கோயில் வாசலை வடக்கு அல்லது கிழக்கு திசை பார்க்க அமைத்து அன்புடன் 16 வகை சோடச உபசாரங்களுடன் பூசனை செய்து கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேடை மீது என்ன ஸ்தாபனம் செய்யணும், அரச மரக்கன்று வைக்கலாம், அப்படி இல்லைனாக்கா சிவலிங்கம் வைக்கலாம். அதுவும் வடக்கு அல்லது கிழக்கு திசை பார்த்து தான் அந்த கோயிலினுடைய வாசலை வைக்க வேண்டும் அப்படின்றதையும், சோடச உபசாரங்கள் செய்யணும் தொடர்ந்து அப்படின்றதையும் இதில் திட்டவட்டமாக எடுத்துரைத்து ஒரு ஞானியினுடைய ஜீவசமாதி பீடம் அமைக்கின்ற வழி நெறி முறைகளை மகான் திருமூல மகரிஷி அவர்கள் எழுதி வச்சுட்டு போயிருக்கிறார். வேற யாரும் தெரியாத தவறு செய்தக்கூடாது அப்படின்றதுக்காக தனக்கு பிற்கூரில் வருகின்ற மகான்களினுடைய தேகம் எவ்வாறு சமூகத்தினரால் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்றத தெல்ல தெளிவாக இதில் எடுத்து சொல்லியிருக்கிறார். மேலும் நல்ல ஒரு பதிவுகளை தொடர்ந்து பார்ப்போம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.